சரியான வயதில் வயதுக்கு வராத பெண் குழந்தைகள் ருதுவாக வரம் தரும் தலம் ஆண்டான் கோவில் சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில். தேவார பாடல் பெற்ற காவேரி தென்கரை தலங்களில் இது தொண்ணூத்தி ஏழாவது தலம். சரியான வயதில் வயதுக்கு வராத பெண் குழந்தைகள் திங்கள் கிழமையில் இத்தலத்தில் நீராடி இறைவனுக்கு விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வந்தால் விரைவில் ருதுவாகிவிடுவார்கள் என்பது இங்குள்ள ஐதீகம். இத்தலத்தின் வரலாறு சுவாரஸ்யமானதும் கூட. முசுகுந்த சக்கரவர்த்தி திருவாரூரில் தியாகராஜர் கோவில் கட்டிக் கொண்டிருந்த காலம் அது. கண்டதேவர் என்ற மந்திரி திருவாரூர் கோயில் கட்டுவதற்காக மலை அடிவாரத்திலிருந்து கல் கொண்டு வர சென்றார். இருட்டிவிட்டது. இவர் சிவதரிசனம் செய்யாமல் எப்போதும் உணவருந்த மாட்டார். எனவே சாலையோரமாக படுத்துவிட்டார். சிவன் இவரது கனவில் தோன்றி, நான் அருகே உள்ள வன்னி மரத்தின் அடியில் உள்ளேன், என்னை தரிசித்துவிட்டு உணவருந்து என்று கூறிவிட்டு மறைந்து விடுகிறார். மந்திரி வந்து பார்த்தபோது சிவன் கூறியபடி வன்னி மரத்தடி ஒரு லிங்கம் இருந்தது. உடனே அவர் திருவாரூர் கொண்டு செல்லும் ஒவ்வொரு வண்டியிலிருந்து ஒரு கல்லும் ஒவ்வொரு சுண்ணாம்பு முட்டையிலிருந்து ஒரு கரண்டி சுண்ணாம்பும் கொண்டு வந்து ஐந்து இடத்தில் கோயில் கட்டி முடித்து கும்ப அபிஷேகமும் நடத்திவிட்டார். ஒரு முறை முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் நடந்த விஷயங்களை எல்லாம் கூறி இந்த கோயிலை வந்து பார்க்கும்படி வேண்டினார். மன்னன் வந்து கோயிலை பார்த்துவிட்டு, மந்திரியாரே, இந்த கோயில் கட்டுவதற்கு உண்டான செலவையும் அதற்கான தர்மத்தையும் என்னிடம் கொடுத்துவிடு என்றார். அதற்கு மந்திரி, மன்னா, என் உயிரை கொடுப்பேனே தவிர இந்த தர்மத்தை கொடுக்க மாட்டேன் என்றார். இதனால் கோபம் அடைந்த ராஜா, என் சொத்தில் தானே இந்த கோயிலை கட்டினாய், எனவே திருடிய குற்றத்திற்காக இந்த கோயில் சன்னதி முன்பு இவனது தலையை வெட்டுங்கள் என்று உத்தரவிட்டார். மன்னனின் உத்தரவுப்படி தலை வெட்டப்பட்டது. வெட்டிய தலை பூமியில் விழுந்தவுடன் ஆண்டவனை ஈன்றது. இதை அறிந்த ராஜா, ஒரு உண்மையான சிவபக்தனை வெட்டிவிட்டோமே என்ன வருந்தி தன்னையும் வெட்ட நினைக்கிறார். அப்போது இறைவன் தோன்றி, ராஜாவும் மந்திரியும் கணவன் மனைவி மாதிரி இருக்க வேண்டும் என்று கூறி மந்திரிக்கு உயிர் கொடுத்து இருவரையும் ஆசீர்வதிக்கிறார். அன்று முதல் இத்தலம் ஆண்டவன் கோயில் எனப்பட்டது. காசிப முனிவர் வழிபாடு செய்துள்ள இவ்வாலயத்தில் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் வழிபட்டால் சிறந்த பலன் கிடைக்கும். இத்தல விநாயகர் கும்பகர்ண விநாயகர் என திருநாமத்தில் அருள்பாலிக்கிறார். திருவாரூர் மாவட்டம் ஆண்டான் கோவில் சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில் எனப்படும் இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை பதினொன்று, பனிரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் சூரிய ஒளி மூலஸ்தானத்தில் விழுந்து சூரிய பூஜை நடக்கிறது. இங்கு இறைவன் சுயம்புலிங்கமாக அருள்பாலித்து வருகிறார்.